நடிகை சரிதாவுடைய தங்கச்சிக்கு இவ்வளவு பிரச்சனையா? லேட்டஸ்டாக ரிலீஸ் ஆன மாமன் படத்தில் பவுன் கேரக்டரில் நடித்து கண்கலங்க வச்சவங்க தான் நடிகை விஜி சந்திரசேகர். ஆக்சுவலி இவங்க நடிகை சரிதாவுடைய தங்கச்சின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நடிப்பு ராட்சசியான இவங்க சினிமா சீரியல்னு மல்டி டாஸ்கிங் பண்ணுறாங்க. லேட்டஸ்டாக வெளியான இவங்களுடைய இன்டர்வியூ வீடியோ இணையத்தில் வைரலாகி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க பேசும்போது நடிகை ராதிகாவை நான் அக்கான்னு தான் கூப்பிடுவேன். ஆஸ் அ பர்சனாக அவங்கள எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பேமெண்ட் கொடுத்தா தான் ஷூட்டிங்க்கு வருவேன்னு சொல்ல எனக்கு மனசு வரல. அவங்களுடைய ராடன் நிறுவனத்தில் இருந்து தனக்கு பல லட்சம் ரூபாய் பணம் வரணும். 6-7 வருஷமாக ஃபோன் போட்டு கேட்டுட்டு தான் இருக்கேன், ஆனால் இன்னும் வரல. சந்திரகுமாரின்னு ஒரு சீரியல் பண்ண, அந்த சீரியலில் 9:30 டைமுக்கு பதிலாக 6:30க்கு மாற்றினதும் அவங்களால ஏற்றுக்க முடியல. உடனே என்னை நடிக்க வச்சாங்க. நானும் ஒரு மாதம் முழுக்க நடித்தேன். திடீர்னு எல்லாரும் சீரியல் முடிய போகுது, எங்களுக்கு பேமெண்ட் பாக்கி இருக்குது, நாங்கள் நடிக்க மாட்டோம்னு சொன்னாங்க. நான் அவங்கள சமாதானப்படுத்தி நடிக்க வச்சேன். திடீர்னு 5:45க்கு சீரியல் முடி.